சதுரங்க வலை அப்படின்னு சொல்லலாம். ஒரு சூழ்ச்சி கட்டத்துக்குள்ள கேப்டன் அவர்களை சிக்க வச்சுட்டார். குறிப்பிட்டு இவரை வந்து சின்னாபின்னப்படுத்தணும் என்பதற்காகவே மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய மருத்துவனுடைய
அவர் க கடைசி காலங்களில் பைத்தியமாகி தான் இறந்தாருன்ற கூட இப்போ ப்ரெஸ் மீட் கூட வந்திருக்கு.
ஆமா, அதாவது அவருடைய மூளைக்கு செல்லக்கூடிய ஒரு நரம்பை வந்து அந்த மருத்துவர் வந்து துண்டிப்பு செய்துட்டார்.
தவறு
அதனாலதான் அவர் கடைசி கொஞ்சம் நாட்கள்ல பாத்தீங்கன்னா அவருடைய இயல்பை விட்டு மாறி இருந்தார்.
மாறி இருக்கு.
அதற்கு எல்லாமே அதுதான் காரணம். விதை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். அந்த விதை யாரு விதைச்சாங்கன்னு தெரியாது. ஆனா அது நீங்க சொன்ன மாதிரி அந்த மருத்துவர் வந்து அவருடைய சுய நினைவு இல்லாம புத்தி பேதலித்து கடைசியாக இறந்தார் அப்படின்றது செய்தி. வணக்கங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழகத்துல நிறைய விஷயங்கள் நடக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில நம்ம கொண்டு போனா கூட சமீபத்துல ஒரு நல்ல ஒரு நடிகர், அவரை பத்தின விஷயங்கள் வந்து நிறைய தமிழகமே ஒரு கூர்ந்து கவனித்த ஒரு நடிகர், அவரை பத்தின விஷயங்கள் உங்களுக்கு எப்படி தோணும்?
நீங்கள் அவரை நல்ல நடிகர்னு சொல்கிறீங்க, அவர் நல்ல ஒரு ஆளுமை.
ம்
அந்த ஆளுமை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இன்னைக்கு ஒரு பாரத பிரதமரே வந்து ஒரு மேடை காலேஜ் ப்ரோக்ராமில் கேப்டன் அப்படின்னு பாராட்டக்கூடிய அளவுக்கு இருந்திருக்காருன்னா ஒரு ஆளுமை, அவருக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குது.
ம் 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 ம்
எல்லாமே தனித்தன்மையை பற்றி பேசலாம், தமிழ் தமிழ்னு பேசலாம். இது வரைக்கும் தமிழ் படத்தை தவிர வேறு எந்த படத்தையும் நடிக்காத ஒரே தலைவர் கேப்டன் மட்டும்தான்.
ம்
அது கேப்டனுக்கான இலக்கணமும் அவரே தான்.
ஓ
அவர் வாழ்க்கையிலையும் சரி, அவர் சினித்துறையிலையும் சரி, அரசியலையும் சரி கேப்டனாகவே வாழ்ந்திருக்காரு, கேப்டனாகவே மறைந்திருக்காரு.
ம் ம் அதாவது ஒருத்தர் சொல்லுவாங்க என்னன்னா, தன்னுடைய அந்த வாழ்க்கை முழுக்க, அதாவது எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே மாறுகிறாய் அப்படின்னு சொல்லிட்டு விவேகானந்தர் சொல்லுவார். அந்த மாதிரி நேரடியா ஒரு மதுரை பகுதியிலிருந்து ஒரு கிராமத்திலிருந்து வந்த ஒருத்தர், திருமங்கலத்திலிருந்து வந்த ஒருத்தர், ஒரு நல்ல, அதாவது எப்படி சொல்றது, யதார்த்தமான ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா?
என்னதான் அந்த மதுரை மண்ணுக்குன்னு ஒரு பெருமை இருக்கு. மதுரை மண் எப்படி அப்படின்னா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை பார்த்தோன்னு ஒரு முத்துராமலிங்க தேவர் எப்படி உருவானாரோ அதே மாதிரி மதுரை மண்ணிலிருந்து ஒரு கேப்டன் உருவாயிருக்காரு.
நிச்சயமா.
அவருடைய ஒரு கொள்கை பிடிப்பு பார்த்தீங்கன்னா, மற்றவங்க தமிழை பற்றி பேசினாலுமே பெரிய பணம் கொடுத்து அடுத்த படத்துல நடிக்கிறதுக்கு கூப்பிட்டாலுமே அடுத்த படம் பிற மொழி பட பிற மொழி படத்துக்கு நடிக்கிறதுக்காக போகலை.
அது வேற. ம்
பணம் மட்டும் பெரிதாக நினைக்காம கொள்கை பிடிப்புல பணம் இல்லாத சமயத்திலும் கொள்கை பிடிப்போடு இருந்திருக்காரு. அதுதான் கேப்டனுக்கான ஒரு தனித்தன்மை.
அதாவது
அது கேப்டன்ற வார்த்தைக்கு முழு உதாரணம், அதுக்கான தகுதி வாய்ந்த ஒரே ஆள் அவர் மட்டும்தான் வாழ்நாள் முழுவதுமே. ச சகாப்தத்துல வேற யாருமே கிடையாது.
அதனாலதான் கிடையாது. இன்னைக்கு கூட பிரதமர் வந்து திருச்சியில ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார். அந்த நிகழ்ச்சியில நீங்க சொன்ன மாதிரி இந்த ஒரு சம்பவத்தை உதாரணமாக சொல்லியிருந்தார். அதாவது கேப்டன், காலம் சென்ற கேப்டன் வந்து அரசியல் பயணத்துல மட்டும் இல்லாம தன்னுடைய வாழ்க்கையில மற்றவங்க கிட்ட பணம் இல்லாத போது கூட தன்னுடைய இயல்பான அந்த கர்ணன் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்துல நிறைய சமூக ஊடகத்துல எல்லாம் அந்த விஷயங்கள் வந்து, கர்ணன் அப்படின்னா யாரு? நம்ம அந்த காதால கேட்டிருக்கோம் அந்த கர்ணன் அப்படி. கர்ணன் எப்படி இருப்பார் அப்படின்றது இப்ப இருக்கக்கூடிய தலைமுறைக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா நிறைய உதாரணம் அதை பத்தி சொல்ல முடியும். உதாரணத்துக்கு நரிக்குறவர் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு அவருடைய சொந்த பணத்துல நிறைய நிலங்களை வந்து தானமாக கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து நிறைய நீங்க தமிழ் தமிழ் சொன்னதுனால சொல்றேன், நிறைய பேர் நான் வந்து தமிழ் பாரம்பரியத்திலிருந்து வந்திருக்கேன், தமிழ் பரம்பரையிலிருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. தமிழை சரியாக கூட படிக்க முடியாத ஒரு அரசு துறையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் சமீபத்துல நீங்க தொலைக்காட்சியில பார்த்திருக்கலாம். அப்படி தமிழை பேச முடியாம தள்ளாடக்கூடிய தமிழகமா இருக்குது இல்லைங்களா? அவங்க ஆட்சி காலத்துல இவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நிறைய விஷயங்கள் செய்தார். அந்த விஷயங்களை சொல்லுங்களேன்.
இவர் கட்சியில வந்து நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாமே திராவிடம் திராவிடம் சொல்லிட்டு இருக்கப்ப திராவிட திராவிடத்தை கடந்து தேசியத்தை கொண்டு வரதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினா பதினாலுல மோடியை வந்து தமிழ் மக்களுக்கு தெரியாத போதில் சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கிராமம் கிராமமாக கொண்டு போய் மோடியை சேர்த்த ஒரே பெருமை இவருக்கு மட்டும்தான் சார். மற்றவங்கெல்லாம் மோடியை ஏற்றுக்காத சமயத்துல கூட இவர் திராவிடத்தை மீறி கட்சி அரசியலை வந்து மோடியை கொண்டு போய் நிறுத்தினவர் ஒரே தலைவர் கேப்டன்.
அதுல வந்து ம் ம்
அதுக்காக தான் பதவியேற்பு விழாவுக்கு நேரடியாக வந்தார் மோடி.
நிச்சயமா
நேரடியாக மோடி வந்தார். வந்து அவரை வந்து தட்டி கொடுத்து அதை ஆதரிச்சு கொண்டு போனார். இன்னைக்கு பேசிக்கலாம், பெரிய ஆளுமைகள் ரெண்டு பேர் இல்லாதப்ப அவங்கள எகெயின்ஸ்ட் பண்ணி இன்னைக்கு அவங்கள நம்பி தான் இந்த படத்தை எடுத்தேன் நான், அவங்கள கதாபாத்திரம் நினைச்சு தான் எடுத்தேன்னு சொல்லிட்டு அவங்க இறந்ததுக்கு அப்புறம் சொல்றாங்க.
ம் ம் ம்
அவர் இருக்கிறப்பயே வந்து நேருக்கு நேராக திராவிடத்தை எதிர்த்த ஒரே தலைவர் வந்து கேப்டன் மட்டும்தான்.
நீங்க சொல்லும் போது ஒரு விஷயம் கூட எனக்கு நினைவுக்கு வருது.
கேப்டன்
அந்த இரண்டாயிரத்தி பதினான்காவது அந்த தேர்தல் காலத்துல அஹ் அப்ப இருந்த அந்த சூழல்ல வந்து யார் பிரதமர் அப்படின்ற அந்த ஒரு கேள்வி எழுந்தது.
இருந்தது.
அப்ப வந்து நிறைய பேரு எப்படி சொல்றது, வெவ்வேறு தலைவர்கள் பேரை சொல்லலாம், பேரை சொல்லாம இந்த கூட்டணி இருக்குது அப்படின்னு சொல்லி இதற்கு எதிர்ப்பதமான நிறைய விஷயங்கள் கூட நடந்துட்டு. ஆனா கூட எனக்கு தெரிந்து அந்த காலகட்டத்துல முழுக்க முழுக்க மோடி தான் அடுத்த பிரதமர் அப்படின்னு உரக்க சொன்ன ஒரு தன்மான தலைவன் அப்படின்னு சொல்லலாம்.
ஏன்னா அதுதான் இவரோட கொள்கை பிடிப்பு. அந்த மாதிரி இப்படி நேதாஜி ஒரு நேர்மை ஒரு கொள்கை பிடிப்போடு எதுக்கு எந்த விஷயத்துக்கு காம்ப்ரமைஸ் ஆகலையோ அதே கொள்கை பிடிப்போடு இருந்தவர் கேப்டன்.
ம்
அவரோட எடுத்த முடிவுல வந்து கொள்கையிலேருந்து இது வரைக்கும் மாறினதும் கிடையாது, அவரோட விஷயங்களை மாத்திக்கிட்டதும் கிடையாது.
ம்
வெளியே வேணா கேள்வி சித்திரங்கள் வேணா வரைஞ்சாங்களே தவிர திராவிட கட்சிகள் இவரை வந்து வீழ்த்துறதுக்காக சூழ்ச்சிகள் தான் பண்ணாங்க.
ம்
ரெண்டு கட்சிகள் திராவிட கட்சிகளும் இவரை வீழ்த்துறதுக்கு சூழ்ச்சி பண்ணி சூழ்ச்சியில வீழ்ந்தவர் தானே தவிர இவருடைய நேரடியாக எதிர்த்து இவர் வீழ்த்த முடியலை.
ஓ
அதனாலதான் கர்ணருக்கான இடம் இவர் கிடைச்சிருக்கு.
கிட்டத்தட்ட நீங்க சொல்லும் போது அந்த கர்ணனுடைய ஒரு கதாபாத்திரம் கூட என் நினைவிற்கு வருது. உதாரணத்துக்கு கிருஷ்ண பரமாத்மா வந்து அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த புண்ணியத்தினாலதானா அந்த கர்ணனுடைய அந்த உயிர் நின்று கொண்டிருக்கிறது. அதை வாங்கணும்னு போது கூட கிருஷ்ணனே அந்த ஒரு இடத்துல சொல்லுவார், நேரடியாக வந்து நீ கர்ணன் கிட்ட போய் பகவான் கிருஷ்ணன் நீ சொன்னேன்னா கூட ஏத்துக்க மாட்டாரு, நீ அதனால ஒரு அந்தணன் வேடம் வாங்கிட்டு போய் அவர்கிட்ட இருக்கக்கூடிய புண்ணியத்தெல்லாம் யாசகம் கேளு, யாசகம் கேட்டா நிச்சயமா கர்ணன் வந்து கொடுத்துருவான், எதுன்னு யோசிக்க மாட்டான், எடுத்து கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த நேரத்துல அதுக்கப்புறம் தான் விடக்கூடிய அன்புனாலதான் கர்ணனுடைய உயிர் பிரியும். ஆனா நீங்க சொல்லும் போது உண்மையிலேங்க மெய் சிலிர்க்குதுங்க. இந்த கர்ணன் அப்படின்ற ஒரு பெயருக்கு உதாரணமாகவே அவரை சொல்லலாம் இல்லையா?
அந்த அந்த காலகட்டங்கள் அந்த சூழ்நிலையில கர்ணன்ற வார்த்தைகள் எல்லாத்துக்கும் பிரபலமானது. இன்றைய காலகட்டங்களில் கேப்டன்ற வார்த்தை வந்து மக்களுக்கு பிரபலம். ரெண்டுக்குமே உள் அர்த்தம் கேப்டன்னாலும் கர்ணனாலும் கொடை வள்ளல்கள்ன்றதுக்கான அர்த்தம் உண்டு.
அர்த்தம் உண்டு அப்படின்றீங்க. உண்மைதாங்க. இதை பேஸ் பண்ணி தான் இப்ப பாத்தீங்கன்னா இந்த இந்த நவீன இந்த தற்காலிகமா நடக்கக்கூடிய இந்த அரசியல் வியூகத்துல பாத்தீங்கன்னா, வியூகம் அப்படிங்கும் போது இங்க ஒரு விஷயம் வருது. யதார்த்தமா இருக்கக்கூடியவங்க வந்து களத்துல ரொம்ப நாள் நிக்க மாட்டாங்க. ஆனா இவர் அந்த அதையும் தாண்டி நீங்க சொல்லக்கூடிய இந்த மாதிரியான சூழ்ச்சிகளையும் தாண்டி ரொம்ப எதிர்த்து நின்னார். தைரியமாக பேசக்கூடிய அந்த தைரியம் வந்து நீங்க சொன்ன மாதிரி எப்படி ஒரு சுதந்திர போராட்ட காலத்துல வந்து நேதாஜியினுடைய படையில தான் வீரம் மிகுந்த, அதாவது ஆண்கள்னு கூட சொல்ல முடியாது, பெண்களுக்கு தனியாக ஒரு யூனிட்டும் ஆண்களுக்கு தனியாக ஒரு யூனிட்டும் எல்லாம் பிரிச்சு பண்ணாரு.
மக்கள்
கிட்டத்தட்ட அதை பார்த்து தான் ஆங்கிலேயனே பயந்தான், பயந்து போய் தான் நமக்கு சுதந்திரம் கொடுத்தான். நம்ம வந்து சொல்லலாம் அகிம்சை மற்ற எல்லாருடைய பங்களிப்பும் இருந்தது அப்படின்னு. ஆனா கூட முக்கியமாக இதற்கு காரணம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். ஏன்னா உலக நாடுகள் அத்தனையிலிருந்தும் ஆஹ் தன்னுடைய அந்த எப்படி சொல்றது ஆதரவாளர்கள் அதிகமாகினாங்க. அந்த அதிகமானதனுடைய காரணம் இவர் இப்படியே விட்டோம்னா நம்மளை வந்து வீழ்த்திடுவாரு. அதாவது இந்த இயல்பாக நகைச்சுவை சொல்லுவாங்கல்ல, நானா விழுந்துடக்கூடாது, நான் விழுந்த மாதிரி நடிச்சு போறேன் அப்படின்ட்டு. அதனால நான் விழுந்துட மாட்டேன் விழுந்துடுறேன்னு விழுந்துருவேன்னு தெரிஞ்சு, சோ இந்தப்ப நீயே வச்சுக்கோ உன்னோடத, நான் அப்படியே போறேன், போயிட்டு வரேன், நன்றி வணக்கம் அப்படி சொல்ற மாதிரி தான் அந்த சுதந்திர போராட்ட காலங்கள் இருந்தது அப்படின்னு நிறைய பேருடைய நூல்கள்ல குறிப்புகள் இருக்குது. ஆனா வெளியில தெரியாம மறைக்கப்பட்டிருக்கலாம்.
உண்மையும் கூட அதுதான்.
ஆமா
பயந்து கொடுத்ததுன்னு சொன்னா யாரும் ஏத்துக்க மாட்டாங்களே.
ஆமா
பயந்து கொடுத்ததுன்னு சொன்னா வரலாறு ஏத்துக்காதே.
ஏத்துக்காத நிச்சயமா.
ஏன்னா இத்தனை நாள் ஆட்சியா இருந்துட்டு நான் பயந்து போய் கொடுத்துட்டு போனேன்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு வீழ்ச்சி தானே, அதனால கொடுத்துட்டு போனா.
உம் அத
அதே மாதிரிதான் இன்னைக்கு அரசியலையும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கேப்டனா வந்து மட்டும் தனிச்சு மூணு கட்சி நின்று இருந்தாங்களோ இன்னைக்கு முதலமைச்சர் வந்து கேப்டனா தான் இருந்திருப்பார்.
நிச்சயமா. அதாவது நீங்க சொன்ன மாதிரி ஊடகத்துறை ஆகட்டும், ஊடகத்துறை நல்ல ஊடகத்துறை அப்படின்றது ரொம்ப குறைந்து போச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஊடகத்திலையும் உண்மையை சொல்லக்கூடிய நிறைய ஊடகங்கள் இருக்கத்தான் இருக்கு. ஆனா அது என்னன்னா அது வெகு குறைவு.
நிறைய பெரும்பான்மையான ஊடகங்கள் என்ன பண்ணுது, அவங்களுக்கு எது ஆதரவாக வேணும், எது ஆதரவா இருக்குது, அதை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றத அந்த எப்படி சொல்றது, புகைப்பட கலைஞர்களுக்கும் சரி, அந்த பேட்டி எடுக்க போகக்கூடிய நபர்களுக்கும் சரி, அவங்க அதைத்தான் சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அவங்களும் என்னன்னா, எந்த ஒரு துறை, எந்த ஒரு சேனல்ல குறிப்பிட்ட அந்த ஒரு தொலைக்காட்சியில வேலை பார்க்கிறோமோ அவங்களுடைய சித்தாந்தம் என்ன, அவங்க என்ன சொல்றாங்க, அதைத்தான் நான் செய்யணும் அப்படின்ற அந்த ஒரு சிந்தனையோடவே போவதனால தான் அந்த வீழ்ச்சி நடந்தது. உதாரணத்துக்கு அதுல குறிப்பிட்டு நீங்க சொன்ன மாதிரி சொல்லலாம், அது ஒரு சதுரங்க வலை அப்படின்னு சொல்லலாம். ஒரு சூழ்ச்சி கட்டத்துக்குள்ள கேப்டன் அவர்களை சிக்க வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய மருத்துவ ரீதியாக கூட நம்ம வரும்போது படித்து கொண்டே வந்தோம், பேசிக்கொண்டே வந்தோம் இல்லையா? அந்த குறிப்பிட்டு இவரை வந்து சின்னாபின்னப்படுத்தணும் என்பதற்காகவே மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய மருத்துவனுடைய
அவர் க கடைசி காலங்களில் பைத்தியமாகி தான் இறந்தாருன்ற கூட இப்ப பிரஸ் மீட் கூட வந்திருக்கு.
ஆமா, அதாவது அவருடைய மூளைக்கு செல்லக்கூடிய ஒரு நரம்பை வந்து அந்த மருத்துவர் வந்து துண்டிப்பு செய்துட்டார்.
தவறு
அதனாலதான் அவர் கடைசி கொஞ்சம் நாட்கள்ல பாத்தீங்கன்னா அவருடைய இயல்பை விட்டு மாறி இருந்தார்.
மாறி இருக்கு.
அதற்கு எல்லாமே அதுதான் காரணம். ஆனா இப்ப அந்த சூழ்ச்சியில எப்பயும் பழமொழி கூட சொல்லுவாங்க, விதை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான்.
சூழ்ச்சி.
அந்த விதை யாரு விதைச்சாங்கன்னு தெரியாது. ஆனா அது நீங்க சொன்ன மாதிரி அந்த மருத்துவர் வந்து அவருடைய சுய நினைவு இல்லாம ஆஹ் புத்தி பேதலித்து கடைசியாக இறந்தார் அப்படின்றது செய்தி. நிச்சயமாக யார் ஒருத்தருக்கு நல்லது பண்ணா நிச்சயமாக நல்லது வந்து சேரும், கெடுதல் நினைத்தோம்னா நிச்சயமாக கெடுதல் வந்து சேரும் அப்படின்றத இயல்பா புரிஞ்சுக்கணும். சொல்லுங்க சார், இதை ஒட்டி இப்ப இருக்கக்கூடிய இந்த திமுக அரசாங்கம் இருக்கு இல்லையா, அதிமுகவாகட்டும் திமுகவாகட்டும், இது ரெண்டையுமே எதிர்த்தவர் நேரடியா கேப்டன். இப்போ இரண்டு பேருக்கிட்டையும் ஒரு எதிரித்தனமா தான் அவர் இருந்தார். இரண்டு பேத்துக்கு நீ செஞ்சாலும் தப்பு, நீ செஞ்சாலும் தப்பு அப்படின்னு எதிர்த்து பேசக்கூடிய ஒரு வல்லுநர்.
அவ அவர் என்னைக்குனாலுமே தே தேசியத்து பக்கம் தான் நின்றுருக்காரே தவிர தமிழம் திராவிடன்றத கொள்கையில் அவர் குறிப்பா இல்லை.
உம்
எல்லாம் திராவிட கொள்கையில் எடுத்தாலுமே அவர் தேசிய கொள்கையில தான் இருந்தார். தே தேசத்துக்கு எது நல்லதோ அதை தான் அவர் படத்துலையும் சொன்னார். அவர் இதுலேயுமே அவருடைய உண்மையான வாழ்க்கையிலும் வாழ்ந்து காமிச்சாரு. கட்சியில வந்ததுக்கு அப்புறமே தேசிய கொள்கை தான் கொண்டு வந்தார். பேர் மட்டும்தான் திராவிட கட்சியோட பேரை தாழ தழுவி இருந்தாலுமே அவருடைய கொள்கைகள் முழுவதுமே தேசியத்தை சார்ந்து தேச மக்களை சார்ந்ததா இருந்துச்சே தவிர அவர் தனிப்பட்ட முறையில் திராவிட திராவிட வளர்க்குறதுக்கு ஒரு முயற்சி கூட பண்ணதே கிடையாது.
நிச்சயமா பண்ணல நிச்சயமா. அதாவது திராவிடம் திராவிடம்னு சொன்னா கூட நிறைய உதாரணத்துக்கு சொல்லுவோம். உதாரணத்துக்கு தேசம் சார்ந்து இருக்குது அப்படின்னா கூட ஒரு குறிப்பிட்ட இந்து மக்களை சார்ந்ததா இருக்கு அப்படின்ற அந்த ஒரு கொள்கை இல்லாம எல்லாத்தையும் அரவணைத்து போன ஒரே அரசியல் தலைவர் அப்படின்னு சொல்லுவோம்.
இல்லை.
ஆனா மத்தவங்க வந்து வேஷம் போடுவாங்க.
அவர் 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 இறுதி சடங்கு அன்னைக்கு கூட அன்னதானம் நடந்தது.
உம் நிச்சயமா அதாவது வெவ்வேறு பகுதிகளிலும் பாத்தீங்கன்னா ஆஹ் இஸ்லாமியர்கள் அவங்க முறைப்படி அவருடைய ஒரு தலைவருக்கு, அந்த இஸ்லாமிய தலைவர்களுக்கு என்ன செய்வாங்களோ அந்த முறைப்படி செய்தாங்க.
அது அதுவே ஒரு பெரிய உதாரணம்.
சில அதே போல கிறிஸ்தவர்கள் பார்த்தோம்னா அந்த சர்ச்சுகள்ல அதற்கு ஆஹ் அவங்க ஒரு வீட்லயோ அல்லது அவர்கள் தலைவர்கள் யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி இறந்து போயிட்டா என்ன செய்வாங்களோ அந்த முறையான சாங்கியங்கள் அவங்களும் செய்தாங்க. அவருக்கு அவர் மதுரை மண்ணை சார்ந்தவர். ஆஹ் ஆண்டாள் அவங்க அம்மா பேரும் அழகர் அவங்க அப்பா பேரு அப்படின்றதுனால அது சார்ந்து அவங்களுடைய முறைப்படி என்ன செய்வாங்களோ தமிழ் அப்படின்றதுக்கு அதுல கூட ஒரு உதாரணம் சொல்ல முடியும் சார். அவர் பாத்தீங்கன்னா தேவாரம் அந்த திரு திருப்பாவையினுடைய அந்த ஒரு சில ஸ்லோகங்கள் சொல்லப்பட்டு தமிழ் மந்திரங்கள் தமிழ் முறைப்படி தான் அவருடைய இறுதிச் சடங்கே நடந்தது. இது வந்து வேற எங்கேயும் நம்ம தமிழ் தமிழ்னு சொல்றாங்க, இப்ப இருக்கக்கூடிய கழகத்தை கூட சொல்லலாம் இல்லைங்களா, தமிழ் தமிழ்னு சொல்லுவான். ஆனா அவங்க நடத்துற பள்ளிகள்லாம் பாத்தீங்கன்னா தமிழ் கற்றுக் கொடுக்காத பள்ளிகள் தான் நடத்துறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய நடைமுறை வாழ்க்கையிலே பாத்துக்கங்களேன், அஹ் சொல்லலாமா என்னன்னு தெரியல, அவங்களுடைய அந்த தயாரிப்பு நிறுவனம், திரைப்பட தயாரிப்பு நிறுவனம் நல்லா சுத்த தமிழ்ல வச்சிருக்கலாம். ஆனா அது கிடையாது.
அது நிறைய விமர்சனங்களுக்கு வந்தாலுமே கேப்டன் வந்து தமிழை விட்டு கொடுத்தே கிடையாது. அவர் அவர் படிப்பறிவு குறைந்தனால அவர் க கல்வி நிறுவனம் தொடங்கி இலவச படிப்பு கொடுக்கணுன்ற ஆர்வத்தோடையும் இலவச கல்வியும் கொடுத்துருக்காரு.
ஆமா
உணவு எல்லாத்துக்கும் கொடுக்கணுன்ற கஷ்டத்தை உணவு உணவு கடைசி கடைசி இறந்ததுக்கு அப்புறம் கொடுத்துருக்காரு.
ஆமா நிச்சயமா
இல்லை இருக்கிறப்ப கொடுப்பாங்க, அவர் இறந்ததுக்கு அப்புறமும் கொடுத்துருக்காரு. அதை வந்து யாராலையும் மறுக்க முடியாது.
ரொம்ப சிறப்பு. இன்னும் பேசிக்கிட்டே போகலாம் இவரை பத்தின நிறைய தகவல்கள். என்ன சொல்றது, ஒரு அல்லல்ல குறையாத ஒரு அக்ஷய பாத்திரம் மாதிரி கேட்டேன். ஒவ்வொரு சம்பவத்தையும் சொல்லலாம். நிறைய அந்த நடிகர் அவர் நடித்து கொண்டிருக்கும் போது இந்த சம்பவம் வந்து அனைவரையுமே மெய்சில் இருக்க வைத்த ஒரு சம்பவம். என்னன்னு கேட்டீங்கன்னா, சாப்பாடு முதல் முறை அவரு ஜூனியரா ஆர்டிஸ்டா உள்ள சேரும்போது அவருக்கு என்னெல்லாம் கொடுமைகள் நடந்ததோ, என்னெல்லாம் சங்கடம் பட்டாரோ அதெல்லாம் மற்றவங்களுக்கு நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் முதல் முதல்ல நாயகனா நடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரே விதமான உணவு களத்துல,
அனைத்து அனை களத்தில் இருந்த எல்லாத்துக்கும்
அசைவம் என்றால் அசைவம், அத்தனை பேருக்கும் அசைவம். என்ன அதாவது நாயகனுக்கு என்ன இருக்கிறதோ கடை கோடி ஊழியனுக்கும் அதே மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஒரு பாரபட்சம் இல்லாம சிறப்பாக செய்தார் பார்த்தீங்களா. அதெல்லாம் மறக்க முடியாத நிகழ்வு. ஏன்னா கூட
அவர் சொல்றதோட வாழ்ந்து காமிச்சிருக்காரு. எல்லா விஷயங்களையுமே அவருடைய நடைமுறையிலையும் படுத்தி காமிச்சிருக்காரு. வாய் வார்த்தைகளாக மட்டும் மற்ற தலைவர்கள் மாதிரி இல்லாமல் நடைமுறை வாழ்க்கையிலையுமே நடந்து பிராக்டிகலாக வாழ்ந்து காமிச்சிருக்காரு. அதனால தான்
நீங்க சொன்ன மாதிரி வாய்ஜாலம் அப்படிங்கிறவன் தான் ஞாபகத்திற்கு வருது. நிறைய பேர் வாய்ஜாலம் அடிச்சிருக்காங்க. இப்ப நம்ம இதை எதிர்கட்சியா இவர் இருக்கும்போதே கூட இவரை விமர்சனம் செய்தவர்கள் முன்னாடி யாருமே விமர்சனம் செய்யல. ஆனா இப்ப இறந்ததுக்கு அப்புறம் அவரை பத்தி நிறைய, அதாவது முன்னாடி எதிர்த்துக்கிட்டு இருந்தாரு, இப்போ இறந்ததுக்கு அப்புறம் அவர் மறைந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் இவர் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா ஒரு பத்திரிகையில படிச்ச செய்தி தான் மக்கள் சொல்ல கேட்ட ஒரு சம்பவம். பொதுவாக இதை வந்து வேடிக்கை எடுத்தக்கூடாது. நம்ம வந்து இவர் கடைசி வரை யாருக்கிட்டையும் கையேந்தியது இல்லை, எதற்காகவும் கையேந்தியது இல்லை, கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரை பத்தி சொல்லுவாங்க.
ஆமாம், கைது எதுக்கு இல்லை.
கிட்டத்தட்ட இப்ப இருக்க இந்த காலகட்டத்துல அவர் கருப்பு எம்ஜிஆர்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா நிச்சயமாக ஒரு எம்ஜிஆர் அந்த கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் அப்படிம்பாங்கல்ல, உள்ளம் வெள்ள என் கையிலையும் சுத்தம் அப்படின்றத செயல்ல நீங்க சொன்ன மாதிரி வாழ்ந்து காட்டிய ஒரு நபர் அப்படின்னு கேப்டனை சொல்லலாம்.
வாழ்ந்து காட்டிய தலைவர்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இவரை பத்தி பேசிட்டே போகலாம் இல்லைங்களா? நிச்சயமாக நல்ல ஒரு தகவலோட இப்போ அவங்க மனைவி பிரேமலதா அவங்க வந்து இப்போ கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பொறுப்பெல்லாம் எடுத்திருக்காங்க. அவங்களுடைய கிட்டத்தட்ட ஏன்னா ஆஹ் என்னதான் இருந்தாலும் மனைவி சரியாக இல்லைன்னு வைங்களேன், ஒருத்தனால தான தர்மம் கூட சரியா செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
ஸோ அதனால மனைவி நிச்சயமாக இப்பேற்பட்ட ஒரு கேப்டனுக்கு ஆஹ் சொல்லலாம்.
ஆ தாங்க தியா தியாக தலைவின்றதை சொல்லலாம் உங்களை.
அந்த மாதிரியான ஒரு மனைவி இருக்காங்க.
கண்டிப்பாக உங்களை தியாக தலைவி.
நிச்சயமாக அவருடைய கொள்கை பிடிப்பு எப்படி இருந்ததோ மனைவி நிச்சயமாக அவருடைய சாயல்ல தான் இருப்பாங்க. அவங்களுடைய புதல்வர்களும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான சாயல்ல தான் இருக்காங்க.
அது
ஆஹ்
நம்மளுடைய ஆசையுமே அவங்களுடைய கட்சி நல்ல பெரிய அளவில் வளர்ந்து திருப்பி ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஆசையாக இருக்கு.
நிச்சயமாக நிச்சயமாக எதிர்கட்சி எப்படி ஒரு இணையற்ற, அதாவது அந்த தேர்தல் காலத்துல பாத்தீங்கன்னா திமுக எப்படி அதிமுகவுக்கு எதிர்ப்பதமாக இருந்ததோ அதையெல்லாம் தோற்கடித்து மூன்றாவதாக சென்று இரண்டாவது இடத்திற்கு கொண்டு வந்தார். கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு நல்ல முன்னேற்றத்தோட இவங்க வரணும். எதிர்பார்ப்போம் வரக்கூடிய தேர்தலில் எப்படியெல்லாம் அவங்களுடைய வியூகங்கள் அமையுது, மக்களுடைய அவங்களுடைய கணிப்பு, அவங்களுடைய தீர்ப்பு எப்படி கொடுக்குறாங்க அப்படின்றதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் Dinaseval.